நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் 2 வாரம் மீனத்திலும் கடைசி 2 வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் 2 வாரம் மேஷத்திலும் கடைசி 2 வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி 3 வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3-4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் இந்த கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் தான் இருக்கார். எல்லா ராசிகளுக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, கூடவே திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி வந்துடுதே. இப்போ இந்த ஏழரை சனி அப்படின்னும்போது 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் சுற்று. அதுக்கப்புறம் 19க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று. கொஞ்சம் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு நல்லதாகவே நடக்கும், பாசிட்டிவாகவே இருக்கும். சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த ராசிநாதன் பொறுத்தவரையிலையும் ராசியில் இருக்கிறது கௌரவம், புகழ். அந்த மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க அந்த ராசிநாதன். அப்போ அவர் அந்த வீட்டுக்கு அவர் நல்லது தானே செய்வார் ராசிநாதன். அப்போது உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கண்டிப்பாக பெறுவீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது தான் ஒரு மைனஸ்.
குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கான்னு சொன்னால் குடும்பத்தை பெருசாக்கிடுவார். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் காலி பண்ணி போகிறீங்க, ஒரு 8,000 ரூபாய் வாடகை கொடுத்துருந்தீங்க, இப்போ போனாக்கா 12,000 கொடைக்கூலி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். பெருசாக்கி விட்டுருவார். குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார். செலவு ரெட்டிப்பாயிடும். அதே நேரத்தில் குடும்பத்தில் வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை, சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் பிரச்சனை வரக்கூடிய அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க, மல்லு கட்டுவாங்க. இதெல்லாம் அனுசரித்து போகணும். என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் சண்டை சச்சரவு வரக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது. ஆனால் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல, ஏன்னா இருக்கிறது பிரம்மாண்டம் பண்ணுவார்னு சொன்னேன் இல்லையா, அப்போ நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் சாதிப்பீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல பண வரவு வரும், பொருள் வரவு இருக்கும், குடும்ப மேன்மையும் அதோடு இருக்கும். உள்ளுக்குள்ளே சண்டை சச்சரவு இருந்தாலும் வெளியில் கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. இந்த ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை விரிவாக்குவார் அப்படின்னா குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வந்து ஒட்டும். ஒன்று திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். எப்படி குடும்பத்தை விரிவாக்கவும் பண்ணுவார், குடும்பத்தை கௌரவமாக பெருசாக கொண்டு வருவார். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசணும், பழகணும். மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுக்கு செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆனால் செவ்வாய் எங்கே உட்காந்துருக்கார்? காரகோ பாவனாஸ்தி. அப்போ காரகோ பாவனாஸ்தினா உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப கருத்து வேறுபாடு வரும். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போக முடியாது, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும், அதனால் அனுகூலங்கள் கிடைக்கும். மற்றபடி நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு தான். 3ல் இருந்து வந்த குரு இப்போ 4க்கு வந்துட்டார். 4 என்பது மாத்ருஸ்தானம். அப்போ தாய்க்கு இது வரைக்கும் உடம்பு முடியாமல் போயிருந்திருக்கும். இப்போ தாய் எழுந்து நடமாட ஆரம்பிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுசரணையாக அனுகூலமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். இது நாள் வரைக்கும் வச்சுது. இப்போ குரு வந்துட்டார், வண்டி வாகனங்கள் செலவு வைக்காது. அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். சொத்து பத்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் பழசை வச்சுட்டு புதுசு வாங்குவீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி அவங்க என்ன கோர்ஸில் சேர்க்குறாங்களோ, எந்த இன்ஸ்டியூஷனில் சேரணுமோ அதில் சேர்த்து விடுவீங்க. இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பணுன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க. ஸோ 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் குரு உக்காந்தார். இருந்தாலும் சுகமாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இந்த 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம். ஏற்கனவே 2ஆம் இடத்துல ராகு இருந்து குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொன்னோம். இப்போ 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாருன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரும். வம்பு வழக்கு, தீராத வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போக வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்கும் வந்துடாது. அவங்க பிரியணும்னு ஒரு அமைப்பு, கணவன் மனைவி அவங்க ஜாதக அமைப்பில் பிரியணும்னு இருந்தால் இந்த காலகட்டம் இந்த சனி பகவானே பிரிச்சிருவார். 7ஆம் இடம். இது மட்டும் இல்லைங்க, எங்கே சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. இப்போ சென்றமிடமெல்லாம் வெறுப்பு. கடந்த காலம் சிறப்பாக இருந்தது, குரு பார்த்தார். இப்போ சென்றமிடமெல்லாம் வெறுப்பு. எல்லாம் உங்களை ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குறாங்க, வெறுப்போடு பார்க்குறாங்க, கோபத்தோடு பார்க்குறாங்க, யாரும் வந்து சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, கோவப்படுறாங்க, போன காரியம் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் நீங்கள் தான் போய் அனுசரித்து போகணும். நண்பர்கள் உதவிகரமாக இருக்க மாட்டார்கள். நண்பர்களே விரோதமாக ஓடி ஒளிவாங்க உங்களை பார்த்த உடனே. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல இது நாள் வரைக்கும் கூட்டு தொழில் சிறந்து விளங்குச்சு, குரு பார்வையில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இப்போ கூட்டு தொழிலில் மல்லு கட்டணும். அவருக்கும் உங்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பகை உணர்ச்சி வரும். கூட்டு தொழில் இதனால் அடிபடும். கூட்டு தொழில் சிறந்து விளங்காது, அது லாபம் அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. சனி பார்க்குதில்ல, வருமானம் வந்தாலும் கைக்கு வராது, வருமானம் தடைப்படும். தடைப்பட்ட அப்படியே 1 2 வந்தாலும் அது கைக்கு வர்றது காலதாமதமாகும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு திருமணம் தாமதம், திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா 2ஆம் இடத்தை பார்க்குறார், ராகு இருக்கார். திருமணம் ஒரு சிலருக்கு ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் திருமணம் ஆகணும்னு சொன்னால் ஆகிடும் ஒரு சிலருக்கு. ஆன போதிலும் 7ஆம் இடத்தை சனி பார்க்குறதால காலதாமதம் எடுக்கும். ஏதோ பார்க்கறதெல்லாம் தடங்களாக போகுதுப்பா, ஆனால் முடியணும்னு விதி இருந்தால் முடிஞ்சிடும், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் 7ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது எங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படி மல்லு கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்கப்பா, சண்டைக்குன்னே ரெடியாக இருக்கிறாங்கப்பா எல்லாரும் அப்படின்னு நீங்களே உணர்வீங்க.
அப்போ அவங்கெல்லாம் தயாராக இருக்காங்கன்னா நீங்களும் போய் சண்டை போட்டால் காரியம் நல்லா ஆகும். இப்போ அதாவது பதறிய காரியம் சிதறும்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. அப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும், சூதனமாக நடந்துக்கணும். ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் பேசணும், பழகணும். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அங்கே கேதும் இருக்கிறார். நிறைய பிரச்சனை, அசிங்க அவமானத்தையும் கூட சந்திச்சிங்க கடந்த காலம். இப்பவும் குரு பார்த்துட்ருக்கார். இது கேது இருக்கார், குரு பார்த்துட்ருக்கார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்படாது. அதற்கு மாறாக வரா கடன்கள் லிஸ்ட்டு நிறைய இருக்கும். இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு டெட்லைனில் நிறைய இதெல்லாம் எவன் ஏன் கொடுக்க போகிறான், தூக்கி போடி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் பார்த்து தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க, வசூலாகும். அதாவது வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே குரு பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். கேட்குற இடத்துலாம் கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக ஈட்டித்தரும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் தொழிலில் திருப்பு முனை ஏற்படுங்க. தொழிலை மாற்றி அமைக்கலாம். தொழிலை கூடுதலாக ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நீங்கள் கேட்குற இடத்துலாம் கடன் கிடச்சிடும். அந்த கடனை வாங்கி அப்படியே தொழிலில் போடுவீங்க. இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கும், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சந்தோஷமான ஒரு நிலை. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு. பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 12ஆம் வீட்டை குரு பார்ப்பது சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம். சுப செலவுகள் தான் ஏற்படும். பிள்ளைகளை கல்வி செலவு, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வீடு வாங்க, சொத்து பத்து வாங்க, இப்படி பல அற்புதங்கள், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க பல அற்புதங்களை செய்ய போகிறீர்கள். இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 4 நாள் சந்திராஷ்டமம், 5, 6, 7 வைகாசி மாதம் கடைசி 32ஆம் தேதி 4 நாள் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும், எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையான ஒரு மாதம். ஆனால் தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், சாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் துர்க்கையை வழிபட்டாலே போதும், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.